அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ராசி பலன்கள் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷப ராசிக்காரர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ராசி பலன்களை பார்க்கலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான ஆண்டாகத்தான் இருக்கிறது அதனால் எல்லா விஷயங்களிலும் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா அதிக பயணங்கள் இருக்கும் இந்த ஆண்டு பயணங்கள் போய் வரும்பொழுது கவனமாக போயிட்டு வரணும் மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உடைமைகள் அதாவது நீங்கள் கொண்டு போகக்கூடிய சூட்கேஸு பெட்டி அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் கவனமாக வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு வரணும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட பேசையில் கொள்ளை இல்லை கவனமாக பேசுங்கள் தேவையற்ற பேச்சுக்களை வந்து நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது அதே மாதிரி உட்கார ஒரு சீட்டில் போய் உட்காருங்க இந்த இது ஏன் சீட்டு ஓன் சீட்டுன்னு சொல்லிச்சு தேவையிட்டு வாக்குவாதங்கள் எல்லாம் தவிர்த்துக்கிறனா அதில் விட்டு கொடுத்து போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது முடிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலவுகளை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அதனால் பத்தில் ஒரு பங்காவது சேமிப்புகளை கொண்டு வரணும் நீங்கள் அதாவது இன்றைக்கி ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு பத்து ரூபாயாவது உங்களுக்கு ஒரு சேமிப்பாக எடுத்து வச்சுக்கிட்டே வரணும் அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நீங்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கலையும் கவனமாக எடுத்து எடுத்து வைக்கணும் அதேமாரி உங்களுடைய ஆப்போசிட் செக்ஸுன்னு சொல்லக்கூடிய நபரிடம் வந்து கவனமாக இருக்கணும் அதாவது ஆண்கள் வந்து பெண்களிடம் பேசும்பொழுது கவனமாக பேசணும் பெண்கள் வந்து ஆண்களிடம் பேசும்பொழுது கவனமாக இருக்கணும் அதேமாதிரி தொழில் செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்ப ஃபுல்லாக முயற்சி போட்டு செய்யணும் அவங்க வந்து சும்மா எப்பையும் போல் கடந்த ஆண்டுகள் மாதிரியோ யதார்த்தமாக இல்லாமல் ரொம்ப எஃபோர்ட் போட்டு செய்யணும் அதே சமயத்தில் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சந்தேகப்படுறது தேவையற்ற பேச்சுக்கள்ல எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும் மாதிரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க டைரக்டாக அவங்க உங்களுடைய பார்வை இருக்கிற மாதிரி வச்சுக்கிறணும் யாரையும் நம்பி வந்துட்டு அனுப்பக்கூடாது அதே மாதிரி செக்கெல்லாம் கொடுப்பீங்க இல்லையா காசோலை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கொடுத்து கையாளுங்க இந்த பிளாங்க் செக்கு கொடுக்குறது க கையெழுத்து போட்டு யார்கிட்டையாவது நம்பி கொடுத்து வைக்கிறது இதெல்லாம் வந்து இந்த ஆண்டுகள் தவிர்த்துருங்க அதுமாதிரி புதுசாக எதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னிங்கன்னா இந்த ஆண்டு தள்ளி போட்டு அடுத்த ஆண்டுகளில் வந்துட்டு புது முயற்சிகளை வந்து நீங்கள் தொடரலாம் குறிப்பாக தொழில்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரசாயனம் சம்பந்தப்பட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது சேதாரங்களை உண்டு பண்ணி விட்டுறோம் அதனால இந்த தொழில் செய்பவர்கள் அதுலெலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி அரசு துறைகளில் வேலை செய்வாங்க அரசியல்வாதிகள் அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா கொஞ்சம் நிதானம் தவறி அவங்களுடைய பேச்சுக்களோ நடவடிக்கைகளோ இருந்தால் தேவையற்ற எதிரிகளை சந்தரி சம்பாதிக்கக்கூடிய சூழல்கள் வந்துடும் அவங்களுக்கு அதே மாதிரி வேலையில் அங்கே வேலை செய்யும்போது கூட இருக்கிற நபர்களிடம் வந்துட்டு தேவையற்ற பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறணும் ஏதாவது உங்களுக்கு டெய்லி ரொட்டீன் ஜாப்பாக இருந்தாலும் கொடுக்கப்பட்ட அந்த பெர்மிஷனுக்குள்ளே தான் செய்யணும் நீங்களாக இழுத்து போட்டு ஏதாவது அட்வான்டேஜாக செஞ்சு தேவையற்ற பிரச்சனைகளுக்குள்ளே மாட்டிக்கக்கூடாது அதேமாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட வேலைகள் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் முக்கியமான ஃபைல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்க இல்லையா அந்த ஃபைல்களை எல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க ஏன்னா தவற விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அது மாதிரி கேஷ் அரசு துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேங்க் செக்டர்லலாம் கேஷ் டீல் பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவுண்டிங்கெல்லாம் மிஸ்ஸிங் ஆகிடும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதேமாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் சின்ன துறைகளாக இருந்தாலும் சரி பெரிய துறைகளாக இருந்தாலும் சரி புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அதை நீங்கள் லாபங்களோ நஷ்டங்களோ எதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அடுத்த ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய தொடர்ச்சி வந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தும் அதுவும் இல்லாமல் மாணவர்கள் வந்து இந்த ஆண்டு படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும் ஏன்னா அவங்க கொஞ்சம் கவனம் செலுறனாலும் சில பரீட்சைகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தவற விட வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும் அதே மாதிரி படித்து முடித்த மாணவர்கள் வந்து இந்த அரசு வேலைகளுக்கோ இல்லை வேறு ஏதாவது நேர்முக காணல்களுக்கோ அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படின்னா கவனமாக கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனாங்கன்னா தான் ஜெயிக்க முடியும் இல்லைன்னா வந்து தோல்வியை சந்திக்க வேண்டிய நேரங்கள் வந்துடும் அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுகளில் கணவன் மனைவியிட பேசும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா முன்னுக்கு முரணான பேச்சுக்களை எல்லாம் தவிர்த்துக்கிறணும் பொறுமையை கைப்பிடிக்கணும் அதே மாதிரி சொந்த பந்தங்களுடைய பேசும்போதும் கூட ரொம்ப கவனமாக பேசணும் ஏன்னா நீங்கள் ஒன்று பேச உங்கள் கூட இருக்க உறவுகள் வந்து வேறு மாதிரி அதை புரிந்துக்கிடுவாங்க தேவையற்ற வாக்குவாதங்கள் அந்த மாதிரி சண்டை சச்சரவுகளில் கொண்டு போய் விட்டுறோம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் அன்பு காட்டுங்க அதாவது நல்லதோ கெட்டதோ அவங்களால நமக்கு பத்து பைசா பிரயோஜனமே இல்லைனாலும் ரொம்ப பாசத்தோடு இருக்கிற மாதிரி நடிக்கவாது செய்யுங்க அந்த மாதிரி கவனமாக இருந்தீங்கன்னா நிறையா விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கரலாம் அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் ஃபேமிலியோடு போகிறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாகவே போயிட்டு கவனமாகவே வரணும் நீங்கள் அதே மாதிரி உடல் ஆரோக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ஆண்டு வந்து அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் பொதுவாக எல்லாருக்குமே அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மழம் போகிற இடத்துல அதாவது கழிவு உறுப்புகள் போகிற பாதைகளில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஃபைல்ஸு ஃபைல்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் கழுத்து தோள்பட்டை இந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கறணும் இதெல்லாம் இருந்தாலே போதுமான ஒரு அமைப்பு தான் அதே மாதிரி இந்த ஆண்டில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிகிறதுக்குள்ளே ஒரு தடவையாவது திருப்பதி ஏழுமலையான போய் தரிசிச்சுட்டு வாங்க அதுதான் உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் ஏன்னா ஒரு தடவை போய்ட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் இதில் மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரர்கள் வந்து அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னா வைரக்கல்களை அணியலாம் வைரக்கல்களை அணியும் பொழுது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களையும் கொஞ்சம் உங்கள் ஜோதிடரிடம் வந்து கேட்டு அதை முறைப்படுத்திக்கிட்டு அப்புறம் அணியுங்க ஜென்ரலாக அணியணும் அப்படின்னிங்கன்னா வைரக்கல்களை அணியலாம் அந்த வைரக்கல்களை அணியும் போது மேசபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவான எனர்ஜிகள் கிடைக்கும் மாதிரி இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த ஆண்டுக்கான எல்லா ராசி பலன்களும் எல்லா ராசிக்குரிய ராசி பலன்களும் அடுத்தடுத்த பதிவில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு போடுங்க மீண்டும் அடுத்த ராசியுடன் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்